குருஜி, முதல் ஜோதிட மாநாடு நடத்திய போது ஒரு பிரசன்னத்துடைய ஜாதகத்தை வச்சு பல பேருடைய கேள்விகளுக்கு வந்து பதில் தர முடியும் அப்படின்னு சொல்லி உரை கொடுத்துருக்குறீங்க. அதை பற்றி கொஞ்சம் விளக்கம்.
ஜோதிட உலகில் வந்து அஸ்ட்ராலஜி டெமான்ஸ்ட்ரேஷன் அப்படின்னு யாருமே நடத்துனது கிடையாது. அதாவது அஸ்ட்ராலஜி டெமான்ஸ்ட்ரேஷன்னா பப்ளிக்காக ஜோதிடரும் அல்லது பப்ளிக்கை ஒரு கூட்டமாக உட்கார வச்சு அவங்ககிட்டருந்து கேள்வியை வாங்கி ஒரு ஆருட ஜாதகமோ பிறப்பு ஜாதகத்தையோ வச்சு அத்தனை பேர்த்துக்கு பலன் சொல்கிற முறைகளே கிடையாது. 2008 சேலத்தில் வைத்தியலிங்கம் ஐயா அப்படிங்கிறவர் ஒருத்தர் ஜோதிட சங்கம் ஒன்று, கேபி ஜோதிட சங்கம் ஒன்று உருவாக்கி அங்கே வந்து ஜோதிட ஆர்வம் உள்ளவர் வந்து படிக்க வர்றவர்களுக்கு அவர் ஜோதிட பயிற்சிகள் கொடுத்து வர்றார். அப்போ என்னைய 2008 காலங்களில் அவர் என்னை பற்றி கேள்விப்பட்டு என்னைய ஃபோனில் தொடர்பு கொண்டு என்னை பேசினாங்க. அப்போ அங்கே போய் நான் அன்னைக்கு ஒரு மீட்டிங் அட்டன் பண்ணும்போது ஒரு 97 பேர் அந்த மீட்டிங்க்கு வந்திருந்தாங்க. அந்த வந்திருந்தவர்கிட்ட எல்லார் கையிலையும் ஒரு பேப்பரை கொடுத்து உங்கள் மனதில் தோன்றும் கேள்விகள் எதுவாக இருந்தாலும் எழுதி கொடுங்கன்னு சொல்லி கேட்டேன். அதில் ஒரு 87 பேர் கேள்வி எழுதி கொடுத்தாங்க. அந்த கேள்வி எழுதி கொடுத்ததில் நடந்த சம்பவம், நடக்க போகிற சம்பவம், இனி நடக்கவிருக்கும் சம்பவம், நாள் கணக்கில் நடப்பவை, மாத கணக்கில் நடப்பவை, வாரக்கணக்கில் நடப்பது, வருஷ கணக்கில் நடக்கிற நிகழ்வுகள், இப்படி பலதரப்பட்ட கேள்விகளை 87 பேர் கேட்டாங்க. அந்த 87 பேர் கேட்டதில் அந்த கேள்வியை பூரா வசூல் பண்ணி அந்த என்னுடைய நண்பரும் மாணவருமான திரு ஞானசம்பந்தம் அவர்களும் என்னுடன் ஹெல்ப்புக்கு வந்திருந்தார். அவர் எல்லார்ட்டையும் கலெக்ட் பண்ணி மொத்தமாக என் கையில் கொடுத்து இதை வந்து ஒரு டெமான்ஸ்ட்ரேஷன் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அவர் என்னை ஆரம்ப காலத்தில் ரொம்ப என்னை என்கரேஜ் பண்ணி அவர் என்னை டெமான்ஸ்ட்ரேஷன் பண்ண வச்சார். அப்போ டெமான்ஸ்ட்ரேஷன் பண்ணும்போது நான் முத முத அந்த இதை எடுத்து நடத்தும்போது அந்த 87 பேர் கொடுத்த அந்த கேள்வியை பூரா வாங்கி அங்கே அந்த மையத்தின் தலைவரான வைத்தியலிங்க ஐயா அவர்கிட்ட கொடுத்துட்டு அந்த அந்த சார்ட்டை பூரா அவர் கையில் வாங்கிட்டு, ஐயா இந்த அனைவருக்கும் ஒரே பிரசனத்தின் மூலம் விடை சொல்ல போகிறேன், அதுக்கு நீங்கள் 1 முதல் 249க்குள்ளே ஒரு நம்பர் கொடுங்கன்னு சொல்லிட்டு அவர்கிட்ட நம்பர் வாங்கி பிரசன்ன ஆருடம் தயாரித்து அந்த ஒரு ஜாதகத்தை போர்டில் போட்டு அந்த ஒரு ஜாதகத்தை வச்சு அந்த 87 நபர்களுக்கும் ப்ரெடிக்ஷன் கொடுத்தேன். அந்த ப்ரெடிக்ஷன் காரண காரியங்களோடு எடுத்தேன். எடுத்து அம்புட்டு பேருக்கும் இலவசமாக கொடுத்தேன். ஆனால் அந்த வீடியோவை இது வரைக்கும் அந்த அசோசியேஷன்லேருந்து சில நண்பர்கள் தரவே கூடாதுன்னு அடம் பிடிச்சிக்கிட்டு இது வரைக்கும் எனக்கு அதை கொடுக்கவே மாட்றாங்க. அது என்னுடைய கருத்து. அதை அவங்க வந்து சுவீகாரம் பண்ணிக்கிட்டு தேவையில்லாத பேச்செல்லாம் பேசுகிறாங்க. இந்த மாதிரி என்னுடைய அறிவை வருத்தி நான் அவ்வளோ தூரம் கண்டுபிடிச்சி எடுத்து கொடுத்ததை அதை ஏளனமாகவும் கேவலமாகவும் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அதில் இருந்து எனக்கு அந்த மையத்துக்கு போய் பயிற்சி கொடுக்கணுங்கிற எண்ணமே எனக்கு போயிடுச்சு. இந்த மாதிரி ஒரே துறையில் உள்ளவர்கள் இப்படி துரோகம் செய்வதை நினச்சி இந்த மாதிரி துரோகங்கள் ஏகப்பட்ட துரோகங்களை நான் வந்து சந்திச்சிருக்கேன். இந்த மாதிரி ஜோதிட உலகில் யாருமே அஸ்ட்ராலஜி டெமான்ஸ்ட்ரேஷன் பண்ணலை. ஆனால் நான் அந்த ஒரு ஆள் தான் பண்ணியிருக்கேன். அதை அவங்களால் அந்த ஈகோ அவங்களால் தாங்க முடியலை. அதை வெளியிட மனசு இல்லை அவங்களுக்கு, எனக்கு கொடுக்கறதுக்கும் மனசு இல்லை. இப்படி ஆளுகளை நம்பி நான் அங்கே போய் ஒரு பயிற்சி கொடுத்துட்டு வந்தேங்கிறது எனக்கே பெரிய அவமானமாக இருக்குது இன்றைக்கி கருதுகிறேன். அது எத்தனையோ பேர்த்துக்கு உபயோகப்பட வேண்டிய ஒரு விஷயம். என் கண் முன்னாடியே வீடியோ எடுத்துகிட்டு அதை கொடுக்கவே மாட்டேன்ட்டார். இது வந்து எனக்கு நேர்ந்த பெரிய அவல நிலையாக நான் அவலமாக நான் கருதி அன்னையிலேருந்து அவங்ககிட்ட எந்த தொடர்பும் வச்சுக்கிறது இல்லை. இன்றைக்கி வரைக்கும் அந்த வீடியோ தரமாட்டேன்றார். ஆனால் அவங்க கையில் இருக்குங்கிறது எனக்கு தெரியும், தர்றதுக்கு மனசில்லை. இப்படி நபர்கள்ட்ட நம்ம போய் உறவாடணும்னு ரொம்ப வருத்தத்துக்குரிய செய்தியாக இருக்குது. அது நேரம் வெளியே வந்துச்சுன்னா என்னுடைய ஜோதிட முறை வந்து பெரிய அளவில் ஒரு பிரம்மாண்டமாக இருக்கும். நான் இன்னொரு முறை அதே மாதிரி ஒரு வாய்ப்பை எதிர்பார்த்துட்ருக்கேன். அந்த வாய்ப்பை கருதி ஒரு பெரிய மேடையில் வந்திருக்க அனைவருக்கும் பப்ளிக்காக டெமான்ஸ்ட்ரேஷன் அஸ்ட்ராலஜியில் பண்ணணும்னு எனக்கு நீண்ட நாள் ஆசை. அந்த அவமானத்துக்கு பிறகு நான் அதை பற்றி யோசிக்கலை. இப்போ வந்து சமீபத்தில் செய்யணுங்கிற ஒரு ஆர்வம் எனக்கு வயசாயிடுச்சு. அதனால் நான் நல்லா இருக்கும்போதே அந்த ஒரு பதிவை செய்யணும் அப்படின்னு எதிர்பார்த்துட்ருக்கேன். அந்த வாய்ப்பு அநேகமாக கூடிய விரைவில் மலேசியாவில் கிடைக்கும்னு நினைக்கிறேன்.
கூடிய விரைவில் மலேசியாவுக்கு போக போகிறேன். மலேசியா மக்களுக்கு முதன் முதலாக பப்ளிக்காக அஸ்ட்ராலஜி டெமான்ஸ்ட்ரேஷன் கூடிய விரைவில் பண்ணுவேன். அதுக்கு மிகுந்த எதிர்பார்ப்போடு இருங்க. அங்கே மலேசியா மக்கள்கள் என்னை அழைச்சிருக்காங்க. விரைவில் அங்கே போக போகிறேன். பொதுவாக ஒரு தனி மனித ஜாதகத்தை நீங்கள் எப்படி பார்ப்பீங்க? அவர் ஜாதகத்தில் லக்னம் சார்ந்த கேள்வி, லக்னம் சாராத கேள்வி அப்படின்னு பார்ப்பீங்களா? இங்கே வந்து அப்படி பார்க்கக்கூடாது. 12 பாவமும் 12 புள்ளி. அந்த 12 பாவத்துக்குள்ளே தானே எல்லாரும் கேள்வி கேட்டிருப்பா. அது நாள் கணக்கில் அப்படின்னா சந்திரனை வச்சு பார்த்துடணும். மணிக்கணக்குனா லக்னத்தை வச்சு பார்த்துக்கிறணும். மாத கணக்குனா சூரியனை வச்சு பார்க்கணும். வார கணக்குனா சுக்கிரன் புதனை வச்சு பார்க்கணும். இப்படி ராசி பலன் சொல்லும்போது இப்படி யூஸ் பண்ணிக்கணும். அதே விஷயத்த ஒரு பொது இடத்துல ஜாதகம் போடும்போது ஒவ்வொருத்தருக்கும் நம்ம ஜாதகம் போட்டுட்டு பண்ணுறது அது ஒரு டைப். அதே இது ஒரே ஜாதகத்தை வச்சுட்டு அங்கே இருக்கிற கேள்வி கேட்ட நபர்களுக்கு பூரா பதில் சொல்லணும். அப்போ லக்கணம் கேள்வியை காட்டும்னு சொல்கிறோம் இல்லையா? அப்போ லக்கணம் ஒரு கேள்வியை ஒருத்தர் கேள்வி கேட்டால் அது ஒருத்தருக்கு காட்டும். அதே லக்கணம் பலர் கேள்வி கேட்டால் பலரது கேள்விக்கு பதில் சொல்லும். இப்போ ஒரு உதாரணத்துக்கு லக்ன புத்திநாதன் 5 9 காட்டியிருக்குன்னு வச்சுக்கோங்க. இந்த 5 9 மட்டும் அப்படியே வச்சுக்கிறணும். இந்த 5 9ங்கிறது ஒருத்தர் குழந்தையை பற்றி கேட்பார். அப்போ அஞ்சாம் வீட்டுக்கு அது அஞ்சாம் வீடு ஆகுது இல்லையா? மாற்றான் மூலம் குழந்தை பிறக்கும் அப்படின்னு சொல்லுவார். ஒருத்தர் திருமணம்னு வந்து கேட்குறார். 5 9 காட்டுது இல்லையா? அவர் திருமணமான நபரை காதல் திருமணம் செய்ய விரும்புகிறார் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே இது ஒருத்தர் வீடை பற்றி கேட்குறாருன்னா அது 4க்கு அது 2 6ஆம் வீடாயிருது இல்லையா? அப்போ இருக்கிற வீடை பழைய வீட்டை புதுமைப்படுத்த யாரோ உதவி செய்கிறார்கள் அப்படின்னு அர்த்தம். அதே ஒருத்தர் தனது மகனின் நோயை பற்றி கேட்குறாருன்னா அது அஞ்சாம் வீட்டுக்கு அது அஞ்சாம் வீடு தானே, இதய கோளாறுகள் இரத்த அணுக்களினால் நோய் ஏற்படும் அப்படின்னு சொல்லணும். அதே ஒருத்தர் தொழிலை பற்றி கேட்குறாருன்னா 10ஆம் வீட்டிற்கு அது 8 12ஆம் வீடு தானே, அப்போ அவருக்கு தொழில் சரியில்லை. ஒருத்தர் மரணத்தை பற்றி கேட்குறாருன்னா 8ஆம் வீட்டுக்கு அது 2 10ஆம் வீடாகுது இல்லையா? அப்போ உங்களுக்கு தற்சமயம் மரணம் இல்லை, ஆயுள் நீடிக்கும் அப்படின்னு சொல்லலாம். இப்படி வெறும் 5 9ஆம் பாவத்தை 12 பாவ கேள்வியாக நீங்கள் கற்பனை பண்ணி அந்த கேள்வி எழுதியிருக்காங்களா, அந்த கேள்விக்கு அப்படி சொல்லணும், விடை சொல்லணும்.
அந்த வைத்தியலிங்க ஐயா மீட்டிங்கில் ஒருத்தர் கேமராமேனு ஒருத்தர் படம் எடுத்தவர், அவர் என்னுடைய நண்பர், பேர் சொல்ல விரும்பலை. அவருடைய பையனுக்கு வந்து மனநிலை பாதிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறது 25 வருஷமாக கூட இருக்கிற வைத்தியலிங்க ஐயாவுக்கே தெரியாது. அவர் சொல்லலை. நான் பிரசனத்தின் மூலம் சொன்னேன். அவர் மனசார எழுந்து பாராட்டிட்டு அவர் இந்த வீடியோவை கொடுக்கறதுக்கு மட்டும் அவருக்கு மனசில்லை. எனது மகனுக்கு என்ன நோயின்னு கேட்டார். 3-8 காட்டுச்சு, மனநிலை பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு. பிறந்ததுலேருந்து மனநிலை பாதிக்கப்பட்டு மாமியார் மாமனார் தான் அந்த குழந்தைய வளர்த்துக்கிட்டு இருக்காங்க. இவருக்கு ஒரு பிள்ளை தானே எல்லாருக்கும் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் 2 பிள்ளை. கண் கலங்கி மனம் ஒத்து சொன்னார். ஆனால் இந்த வீடியோவை அவரை கொடுக்கறதுக்கு மனசு இல்லை. அவ்வளோ நல்ல மனம் படைத்தவர்.
ஏன் சார் வீடியோ தரல?
வீடியோ எடுத்தவர் கொடுக்கலையா, இல்ல வீடியோ அந்த ஆர்கனைஸ் பண்ண
வீடியோ எடுத்தவர் தான் அவர். நான் சொல்கிறேன்,
அவர் ஏன் உங்களுக்கு தர மாட்டார் சார்?
இல்ல, ஏன் கொடுக்கல வீடியோ?
என்ன காழ்ப்புணர்ச்சியை அந்த வீடியோவை மறைச்ச ஆதவனே அறிவையும் மறைச்சிட முடியுமா? இப்போ அவர் மறைச்ச என்னத்தை சாதிச்சு விட்டாரு? இல்லை அதை வச்சு நீ என்னத்தை புதுமையாக கண்டுபிடிச்சி விட்ட? நான்லாம் ஏதாவது மறைக்கிறேன்னா மனசார எல்லாரும் படிங்க தானே சொல்கிறேன். ஏன் அந்த மனம் எல்லாருக்கும் வர மாட்டேங்குது? குறுகுண மனப்பான்மையிலே இருக்காங்களாம். இந்த மாதிரி லக்னம் குறியாட்டும் பாவத்தை கேள்விக்குரிய பாவத்திலிருந்து கணக்கு பண்ணி ஒவ்வொன்றுக்கும் விடை சொல்லணும்.
தசா புத்தி அப்படியே பயன்படுத்திக்கணும் சார்.
அங்கே தசாப்தியும் இன்க்ளூடாகி தானே வரும். இந்த மாதிரிலாம் ஜோதிடத்தில் யாரும் நினச்சி கூட பார்க்க முடியுமா? அந்த காலத்தில் நான் தனியாளாக இவ்வளோ தூரம் உழைச்சிருக்கேன். அடுத்த நல்ல வாய்ப்பு கிடக்கும்போது அதை விட பன்மடங்கு டெமான்ஸ்ட்ரேஷனில் சூப்பராக அடிச்சிடணும்னு ரெடியாக இருக்கேன். உள்நாட்டில் தான் மதிக்க மாட்டேன், வெளிநாட்டிலையாவது மதித்தாங்களான்னு பார்ப்போம்.
இல்லை, அங்கே போடுற வீடியோவை எப்படி எடுத்துங்க?
அதெல்லாம் பக்காவாக ஏன் செலவில் தானே எல்லாம் செய்ய போகிறேன். மற்றவங்க செலவில் செஞ்சால் தர மாட்டாங்க. சனி தசை புதன் புத்தி முடிஞ்சு இப்போ கேது புத்தி வரப்போகுது. இந்த கேது புத்தி கொஞ்சம் பப்ளிசிட்டி ஆகும்னு எதிர்பார்க்குறேன். சுக்கிர புத்தியில் இன்னும் பீக்கில் போகும். சூரிய புத்தியில இருந்து நம்ம சிஸ்டம் நல்லா ரீச் ஆக ஆரம்பிச்சு. அந்த தசாபுத்தி என்ன காட்டுதோ அதுக்கு தக்கபடிதான் எல்லா வேலையும் செய்கிறேன். அது ப்ராசஸ் கரெக்டாக போய்கிட்டே இருக்கு.
குருஜி, நம்முடைய ஜோதிட முறை வந்து லக்னம் கேள்வியை காட்டும், அதே போல் அது நடக்கும் தசாபுத்தி காலங்களையும் குறிகாட்டும் என்று சொன்னாலும் கூட, உங்களுடைய இந்த 30-40 ஆண்டு அனுபவத்தில் அந்த அறிவியலுக்குன்னு ஒரு எல்லை இருக்கும்ல, எல்லா விஷயமும் ஓப்பனாக வர்றதுக்கான வாய்ப்புகள் இல்லை, ஏதோ ஒரு விதத்தில் வந்து ஒரு ஒரு தடுப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி எல்லா விஷயங்களும் நமக்கு அறிய முடியாதுன்ற மாதிரியான ஏதாவது ஒரு எல்லை இருக்குன்னு நீங்கள் கருதுகிறீங்களா?
ஒருத்தருக்கு உடல்நிலை சரியில்லாமல் இருக்கிறாரு அப்படின்னா அவருக்கு நீங்கள் ஆயுள் ஆரோக்கிய ஆயுளை பற்றி சிந்திக்கிறது நியாயம் இருக்குது. அதே இது அவர் நல்லா இருக்கிறவருக்கு போய் நீங்கள் ஆயுளை பற்றி ஆராய்ச்சி பண்ணீங்கன்னா அது விடை கிடைக்காது. அது வந்து போகாத ஊருக்கு விடை தேடுற மாதிரி. ஒரு நிகழ்வில் நம்ம இன்வால்மெண்ட் ஆகலை அப்படின்னா அந்த நிகழ்வுக்குரிய பலன்களை அது வழங்காது. அதே மாதிரி சில நிகழ்வுகள் வந்து நடைமுறைக்கு ஏற்புடையதாக இல்லாமல் இருக்கும்போது அதுக்கு விடை தேட முடியாது. இப்போ ஒரு உதாரணத்துக்கு நேற்று வந்து ஒரு ஜாதகத்தை கொடுக்குறாங்க. லக்ன சப்ளாடு வந்து சனி ஸ்டார் கேது சப்ல இருக்கார். சனி 4 10, கேது 6 12 காட்டுது. அப்போ இவருக்கு செக்ஸுவல் இன்ட்ரெஸ்ட் இருக்காது அப்படின்னு நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஆனால் 5 7 9 புதன், புதன் புதன் ஸ்டார்லேயே இருக்கேன், கேது சப்பில் இருக்கேன். ஆனால் இவனுக்கு செக்ஸுவல் இன்ட்ரெஸ்ட் இருக்காதுன்னு நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். அந்த கன்சர்ன் பார்ட்டி என்ன சொல்றாரு, இது என் பையன் ஜாதகம், அவனுக்கு இன்னும் கல்யாணம் ஆகலை, ஆனால் ஒரு அழித்தன்மையான குணமடைத்த ஒரு பெண்ணை போன வாரம் திருமணம் செஞ்சுக்கிட்டேன். அலிகளோட திருமணம் பண்ணி குடும்பம் நடத்திக்கிட்டு இருக்கேன், அந்த பொண்ணை விட்டு நான் வரமாட்டேன் அப்படின்னு இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ லக்கண கொடுப்பினை செக்ஸுவல் இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னு காட்டுது. அங்கே ஏழாம் பாவ கொடுப்பினை புதன் கேது தொடர்பு கொண்டு அது அழித்தன்மையான ஒரு பெண்ணை அவர் மனம் முடிக்கிறார். இதை போய் சமூகத்துக்கு ஏற்புடைய விஷயமா இது? இதுக்கு போய் நீங்கள் விடை தேட முடியுமா? அப்போ இந்த மாதிரி விஷயத்தில் இன்வால்மெண்ட் ஆவார்னே சொல்ல முடியும். இது வந்து ஏற்புடையது, இவர் சட்டப்படி கல்யாணம் பண்ணி குடும்பம் நடத்துவாருன்னு நம்ம சொல்ல முடியாது. இந்த மாதிரி நடைமுறை சிக்கலான சில விஷயங்கள் இருக்குது. இப்போ ஒரு குடும்பத்தில் இருக்காங்கன்னா நம்மதே தாய் தம்பி அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பின்னு நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். கிரகங்களுக்கு அதெல்லாம் கிடையாது. ஒரு ஆண் ஒரு பெண் அப்படின்ட்டேன். ஒரு அக்கா தங்கச்சி கூட தவறான உறவு வச்சுக்கிறாத ஆண்கள் யாராவது இருக்காங்களா? ஒரு சிலர் இருப்பாங்க. அதே மாதிரி அம்மா மகனுக்குள்ளே தவறான உறவு ஏற்படக்கூடும். இந்த மாதிரி சித்தப்பா பெரியப்பாவுக்குள்ளே தவறான உறவுகள் ஏற்படும். இந்த மாதிரி உறவுகள் ஏற்படுது இல்லையா? இதுக்கு போய் நீங்கள் விளக்க முடியுமா? காரணகாரியம் சொல்ல முடியுமா? நியாயப்படுத்த முடியுமா? ஒரு அஃபயர் வரும்னு தான் உங்களால் சொல்ல முடியும். அது யாராக வருதுன்னு சொல்ல முடியாது. இந்த மாதிரி சில நடைமுறை சிக்கல்கள் இருக்குது. சில விஷயங்கள் வந்து கேள்விக்கு அப்பாற்பட்டதாக இருக்கும். இப்போ எனக்கு வந்து திருமணமாகி ஒரு 3 குழந்தை அபார்ஷன் ஆகிருக்குங்கிறது என் ஒய்ஃபுக்கும் எனக்கு தெரியும். ஆனால் நான் ஜோசியர்கிட்ட வந்து கேட்கும்போது எனக்கு குழந்தை எப்போ பிறக்கும்னு நான் கேட்பேன். அப்போ ஜோசியர் என்ன செய்வார், இவருக்கு ஏற்கனவே குழந்தை இல்லை, அதனால் முதல் குழந்தை இவருக்கு 5ஆம் பாவம்னு இவர் எடுப்பார். அது சரியாக வருமா?
அப்போ இதுக்கு ஜோதிடத்தில் எப்படி நீங்கள் விடை தேட முடியும்? அப்போ கேள்விக்குரிய நபர் லக்னம்ங்கிற ஒரு நியதி இருந்தால் தானே அது எத்தனையாவது குழந்தையாகனாலும் இருந்துட்டு போகுது, கேள்விக்குரிய குழந்தை இதுதான் அப்படின்னு எடுத்துக்கிறோங்களாம்ல. இந்த ரூலை முதன் முதலாக அறிமுகப்படுத்தினது நான் தான். ஏன்னா என்கிட்ட அந்த டயத்தில் ஒரு கிளைண்ட் வர்றாங்க, எனக்கு ரெண்டாவது குழந்தை நல்லா இருக்குமா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. கன்சீவாக இருக்குது, குழந்தை எப்படி இருக்குது, நல்லா இருக்குமான்னு கேட்குறாரு. நான் இங்கே பிரசனம் போடும்போது லக்ன புத்திநாதன் இங்கே 7ஆம் வீடு ரெண்டாவது குழந்தைய காட்டணும்ல, ஆனால் 11ஆம் வீடு தான் அங்கே காட்டிக்கிட்டு இருக்கு. அப்போ நான் கேட்டேன், ஏற்கனவே 2 அபாசன் ஆயிருக்காங்க அப்படின்னு கேட்டேன். அது ஒரு 10 நாள் தள்ளி போயிருக்கார், அவ்வளோதான். 10 நாள்னாலும் கரு கரு தானே. அப்போ இந்த இடத்துல நம்ம எப்படி தப்பிச்சோம்?
கேள்வி கேட்டேன்.
லக்கணம் கேள்விக்குரிய நபரை காட்டினதுனால தப்பிச்சோம். அப்போ கேள்விக்குரிய நபர் அப்படிங்கிற ஒரு கான்செப்டே ஜோதிட உலகத்தில் இல்லைல்ல. அப்போ நான் அன்னைக்கு அதை யோசிக்கலை அப்படின்னா நான் ரெண்டாவது குழந்தைன்னு சார்ட்டு போட்டிருப்பேன், அது பிறகு நடக்காதுல்ல. இந்த ரெண்டாவது குழந்தைய கேள்விக்குரிய நபர் லக்கணம்னு எடுத்த ஒருபாடு அதே வருஷத்தில் தீபாவளிக்கு ஒரு 2 மாதத்துக்கு முன்னாடியே ஆகஸ்ட் மாதத்தில் மதுரையில் ஸ்டார் கார்மெண்ட்ஸ்ன்னு சொல்லிட்டு விளக்கு தூணில் ஒரு ரெடிமேட் கடை தயாரிக்கிற இடம் இருக்குது. அவருக்கு சராசரி அவர் கடையில் அவர் பிள்ளைய 4 பேர், அங்கே கடையில் ஒரு 15 தையல் மிஷின் போட்டு பெண்கள் 15 பெண்கள் வேலை செய்கிறாங்க. அவர் முஸ்லீம், அவங்க ஃபேமிலியும் பின்பக்கம் அங்கே குடியிருக்காங்க. பெரிய வீடு எடுத்து அங்கே வேலை நடக்குது, ஒர்க்கு நடக்குது. சராசரி 3 லட்ச ரூபாயிலிருந்து 5 லட்ச ரூபாய்க்கு டெய்லி சரக்கு சேல்ஸ் ஆகும். அவர் என்னை கூப்பிட்டு, மாப்பிள்ளை நான் இந்த மாதிரி நம்ம சரக்கு டெலிவரி பண்ணுறோம், இவ்வளோ சரக்கு சேல்ஸ் பண்ணுறோம், நம்ம ஒரு கடை வச்சா என்ன மாப்பிள்ளை அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. அப்போ நான் முத முத 10ஆம் பாவம் தானே தொழில் அப்படின்னு சொல்லிட்டு நான் பிரச்சனை போட்டு பார்க்குறேன். 10ஆம் பாவம் நல்லா இருக்கு, அதோட 12ஆம் பாவமும் தொடர்பு உள்ளது. நான் 12 கேர் பண்ணாமல் 10ஆம் வீடு தானே தொழில் அப்படின்னு சொல்லிட்டு 10ஆம் வீடை கணக்கு பண்ணி நீங்கள் இத்தனாம் தேதி கடையை ஆரம்பிச்சிருவீங்கம்மா அப்படின்னு ஆரம்பித்தாச்சு. தீபாவளிக்கு 15 நாளைக்கு முன்னாடி கடை ஓப்பனிங். அந்த ஏரியாவே ஜவுளி கடை ஏரியா. தீபாவளி அன்னைக்கு முத நாள் 5000 ரூபாய்க்கு தான் வியாபாரமே நடந்தது. தீபாவளிக்கு முத நாள்.
வியாபாரம் நடந்துருக்கு. அதுக்கப்புறம் 6 மாதம் வச்சு பார்த்தா சம்பளமே கொடுக்க முடியலை, கடையில் வருமானமே கிடையாது. கடைசியில் அவர் என்னை கூப்பிட்றாரு, மாப்பிள்ளை நீ நல்லா இருக்குன்னு சொன்ன அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு. எனக்கு கிறுக்கு பிடிச்ச மாதிரி ஆயிடுச்சு. என்னடா நல்லா தானே இருக்கு அப்படின்னு பார்த்தா அந்த பிரசன்னத்தில் 12ஆம் பாவம் 10ஆம் பாவம் 12ம் காமிச்சு 7ஐயும் காட்டிருக்கு.
பாருங்க. ஆமா.
அப்பத்தே முதன் முதலாக இரண்டாவது தொழில் 12ஆம் வீடுன்னு அப்பத்தே நான் உறுதிப்படுத்தினேன். மாமா இத்தனாம் தேதி க்ளோஸ் பண்ணிடுவீங்க மாமான்னு டேட் அப்படின்னு அந்த தேதியில் க்ளோஸ் ஆயிடுச்சு. அவர் என்ன மாப்பிள்ள இவ்வளோ ரூபா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி நான் கடையை ஆரம்பித்து இவ்வளோ செலவு பண்ணி ரேக்கு அடித்து கோடிக்கணக்கில் சரக்கு உள்ளே இறக்கி வச்சுருக்கேன் மாப்பிள்ள, இவ அசால்ட்டாக நீ எழுதி கொடுக்குறேன். இல்லை மாமா நம்ம போட்டது தப்பு மாமா அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட சொல்கிறேன். கரெக்டாக 12க்கு 8 ஏழாம் பாவம் காட்டக்கூடிய அந்த இடத்தை எடுத்து கொடுத்தேன். அந்த தேதி கொடுக்குறேன். கடைக்காரன் வந்து பில்டிங் ஓனரு, நான் என் மகளுக்கு கல்யாணம் வச்சுருக்கேன், என்னை கடையை காலி பண்ணி கொடு அப்படின்னு கேட்குறேன். ஏன் கடை வச்சு இன்னும் ஒரு வருஷம் கூட ஆகல, கடையை காலி பண்ணால் என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேத்துக்குள்ள சண்டை நடக்குது. சண்டை நடந்து அவன் கேஸு போலீஸ் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்து பஞ்சாயத்து பண்ணிட்டான். இவர் நீ கேஸை போடு நான் கேஸை பார்த்துக்கிறேன்ட்டு இவர் இழுக்கிறார். கடைசியில் பார்த்தா எனக்கு இருக்கு பிடிச்சிருச்சு. என்னடா கடையை க்ளோஸ் பண்ணுறதுக்கு எல்லா இதுவும் வருது, எந்த சூழலும் இல்லையா அப்படின்ட்டு. மாமா என்ன பிரச்சனை பண்ணாலும் மாமா கடையை காலி பண்ண வேண்டிய சூழ்நிலை இத்தனை தேதிக்குள்ளே வந்துடும் மாமா. கரெக்டாக அடுத்த தீபாவளி வருது, மழை காலம். மொட்டை மாடியில் ட்ரில்லிங் மிஷின் வச்சு ட்ரில்லிங் போட்டு ஓட்டை போட்டு விட்டேன் 4-5 இடத்துல. பூரா அந்த கடையை ஃபர்னிச்சர் துணி கிணி எல்லாம் தண்ணியில் நனைஞ்சு நைட்டோட நைட்டாக எல்லா சாரையும் பண்ணி அள்ளிட்டு வந்து இவருக்கு காலி பண்ணி கொடுத்துட்டு வந்தார். அந்த ஏழாம் மாவே அப்படி வேலை செய்வார். அதுக்கு பிறகுதான் ஏன் ஜாதகத்தை எடுத்து ஆராய்ச்சி பண்ணுறேன். நம்மளுக்கு ஏன்டா ராகு தசை புதன் புத்தியில் தொழில் ஆரம்பித்து க்ளோஸ் ஆச்சே அப்படின்னு பார்க்க போகும்போது எனக்கு 10ஆம் பாவ புத்திநாதன் புதன், அவன் சுக்கிரன் நட்சத்திரத்தில் ராகு உபநட்சத்திரத்தில் இருக்கான்.
அது
சுக்கிரன் எனக்கு 12 காமிச்சு ராகு 7 காட்டியிருக்கேன். கரெக்டாக அதே புதன் புத்தி நடக்குமே அதே மாதிரி ரெண்டாவது தொழில் ஆரம்பித்து க்ளோஸ் பண்ணிட்டேன். இந்த ரெண்டு விஷயம்தான் ரெண்டாவது தொழில் 12ஆம் வீடுங்கிறத உறுதிப்படுத்துச்சு. நான் ஒரு விஷயத்தெல்லாம் தெனாவட்டாவெல்லாம் சொல்லலை, எல்லாம் அடி வாங்கி போட்டு தான் வந்து உங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கேன். இன்னைக்கு உங்களுக்கு நீங்கள் நோகாமல் போயிருக்கீங்க. நாங்களாம் அந்த ஒரு பாயிண்ட்டுக்கு பல லட்சத்தை காலி பண்ணிட்டு வந்திருக்கோம். புரியுதா?
அப்போ இந்த மாதிரி நம்மளுக்கு சுருதி யுக்தி அனுபவத்தை யூஸ் பண்ணி ஒவ்வொரு காலகட்டமும் இயற்கை நம்மளுக்கு சில விஷயங்களை கற்றுத்தரும். நீங்களாம் இங்கே அசால்ட்டாக கேட்குறீங்க, இதை எங்கேருந்து எடுத்துகிட்டு வந்தீங்க அப்படின்னு கேட்குறீங்க. நான் எங்கேயும் எடுத்து கொடுத்துள்ள, எனக்கு கொடுத்த கொடை இயற்கை ஒவ்வொரு சிக்கலாக எனக்கு உருவாக்கி அதுக்கு பதில் சொல்லுது. அதை என் ஜாதகத்தோடையும் அடாப்ட் பண்ணி ஒவ்வொரு நிகழ்வையும் எடுத்திருக்கேன். இந்த வீடியோ பார்க்கும் அனைவருக்கும் எனது நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். அடுத்த எபிசோடில் சந்திப்போம். நன்றி.